அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் தலையெழுத்தை ஈசன் மாற்றி காட்டுவார். தீபாவளி அன்று நான் சொல்லும் இந்த சிவ ஸ்தோத்திரத்தை 21 முறை எவர் சொல்லுகின்றாரோ, அது யாராக இருந்தாலும் சரி, உங்கள் தலையெழுத்தை ஈசன் திருத்தி அமைப்பார். ரொம்ப அற்புதமான சிவஸ்தோத்திரம். நம்பிக்கையோடு சொல்லணும், முழு பக்தியோடு சொல்லணும், வடக்கு திசை நோக்கி அமர்ந்து சொல்லணும். ஏதாவது ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்து தான் சொல்லணும். நின்றுக்கிட்டோ நடந்துக்கிட்டோ சொல்லக்கூடாது. வண்டி வாகனங்களை போயிட்டுருக்கும்போது சொல்லக்கூடாது. ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்து கண்களை மூடி முடிந்தால் அல்லது பார்த்து கூட சொல்லுங்க, தவறே கிடையாது. நேரம் ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர எப்பொழுது வேண்டுமானாலும் சொல்லுங்கள் இந்த சிவஸ்தோத்திரத்தை. அன்பு சொந்தங்களே, சாதாரணமாக எடுத்துக்க வேண்டாம். தீபாவளி அன்னைக்கு இந்த ஸ்தோத்திரம் உங்கள் தலையெழுத்தை மட்டுமல்ல, உங்கள் எதிர்காலத்தையே மாற்றி அமைக்கப் போகுது. ரொம்ப அற்புதமான ஸ்தோத்திரம். அது என்ன ஸ்தோத்திரம்? ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய த்ரிபுராந்தகாய த்ரிகாலாக்கினி காலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய ம்ருத்யுஞ்ஜயாய ஸர்வேஸ்வராய ஸதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நம. இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லும் பொழுதே உங்கள் உடல் அற்புதமான அமைதிக்கு போகும், உங்கள் மனம் அமைதிக்கு போகும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த சிவஸ்தோத்திரத்தை டைப் பண்ணி கொடுத்துருக்கேன், பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. தீபாவளி அன்னைக்கு கண்டிப்பாக இதை சொல்லுங்க, சிவனருளை பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, தீபாவளி அன்னைக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் பண்ணணும். தீபாவளின்னு சொன்னாலே புத்தாடை எடுப்பது, இனிப்புகள் சாப்பிடுவது, விருந்து உணவு சாப்பிடுவது, இப்படித்தானே நீங்கள் எல்லாருமே கொண்டாடுவீங்க. அதே மாதிரி தானே ஆதரவற்ற முதியோர்களும் ஆதரவற்ற பிள்ளைகளுக்கும் புத்தாடை அணிந்து தீபாவளியை மகிழ்ச்சியாக கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும் அல்லவா? எனவே அன்று ஆதரவற்றோர் யாருக்காவது உடை தானம் செய்யுங்கள். சிவனருளால் உங்கள் குடும்பத்தின் தோஷங்கள் அத்துணையும் நீங்கும். நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை அன்னசேவா என்ற ஒரு அமைப்பை நடத்திட்டு வரோம். இந்த அமைப்பின் மூலமாக ஒவ்வொரு தீபாவளி அன்னைக்கும் எங்களால் முடிந்த அளவுக்கு ஆதரவற்ற பிள்ளைகளுக்கும் ஆதரவற்ற முதியோர்களுக்கும் உடல் ஊனமுற்றோர்களுக்கும் உடை தானமும் அன்று மிக சிறப்பாக உணவு தானமும் செய்வது வழக்கம். முடிந்தால் எங்கள் அன்னசேவா டீமுக்கு உங்கள் குடும்பம் சார்பாக உதவுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். டிஸ்பிளேல கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் இருக்குது. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. ஈசனருள் உங்கள் அத்துணை பேருக்கும் கிடைக்கட்டும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.